ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆற்றல் மிக்க இந்து தர்ம நெறிமுறைகளையும் தெய்வ பலங்கள் பேத பேதமகற்றும் தர்ம பலனையும் உலகம் ஏற்க பாரதத்தின் பெருமையை உலகறியும். வளம் பெற தமிழர்களின் அறிவு வல்லமைப்பட தேசம் தாண்டி செல்லும். இதனால் செல்வார் செல்வாக்கு பெருகும். தனிநபர் வளர்ச்சி தேச வளர்ச்சி என மாறும். மாறுதலை செய்வேன் என மக்களால் வந்த தலைமை தன் கட்சிகள் கட்சியுடன் அதிகாரிகள் துறை சார்ந்தவர்கள் என சுயநலத்துடன் செயல்பட்டால் மக்களின் மதிப்பை இழந்து மக்களிடை இழந்த மதிப்பை மீண்டும் பெற முடியாமல் பின்னடைவு காண நேரும். இனியும் மக்களை ஏமாற்றி வளங்கள் பெற எண்ணினால் வருங்காலம் ஆளுமைக்கு கேள்விக்குறியாகும். எனவே அரங்கமகான் காட்டும் அறமோடு தரும ஞான வழி ஏற்று சேவையாற்றினால் முதன்மை கண்டு இந்திய தமிழகம் வளர்ச்சி பெறும் என மகான் அகத்திய பெருமான் அருளிய வார ஆசி நூல். ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு முதல் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை. ஞானியாக நன்மை புரிந்திட ஞானமதில் அவதாரம் எடுத்து கனி வேலவன் சக்தியாக அருளும் கருணை மிகுந்த அரங்கமகா தேசிகனே. தேசிகனே உமை போற்றி இனிதே தெரிவிப்பேன் அரங்கன் நீ கேட்க ஆசி தந்து இந்திய தமிழகத்தில் அறிவிப்பேன் சோபகிருது சால் திங்கள். திங்களிலே முன்னோன் கோர் திகதி மேலாக தக்க இருபான் திகதி வரை நடக்கும். இங்கனமே வார நிகழ்வாக எதிர்கால பலன் குறித்த ஆசிதனை ஆசிதனை அகத்திய மகரிஷியும் உரைப்பேன். ஆற்றல் மிக்க இந்து தரும பேசிடுவேன் தெய்வ பலங்கள் பேதம் அகற்றும் தரும பலங்கள் பலங்களாக அகிலமே ஏற்க பாரத பெருமை உலகறியும். வளம் பெற தமிழக தமிழர்களின் அறிவு வல்லமைப்பட தேசம் தாண்டி செல்லும். செல்லுமே செல்வாக்கு பெருக செப்பிடுவேன் தனிநபர் வளர்ச்சி வல்லமைப்பட சமூக வளர்ச்சி வருமுலகில் தேச வளர்ச்சி என மாறும். மாறுதலை மாறுதலை செய்வேன் என மக்களால் வந்த தலைமைகள் ஆறுதல் இல்லா தன் கட்சியுடன் அதிகாரிகள் துறை சார்புகள் என என சுயநல செயல்பாடுகள் எங்கும் செய்து நின்றால் ஞானமில்லா தவிப்புமாக நம்பகத்தன்மை மக்களிடை இழந்து இழந்து பின்னடைவு காண நேரும். இனியும் மக்களை ஏமாற்றி வளங்கள் பெற எண்ணினால் வருங்காலம் ஆளுமைக்கு கேள்விக்குறியாகும். ஆகவே அரங்கமகான் காட்டும் அறமோடு தரும ஞான வழி ஏற்று மிக மிகைப்பட சேவையாற்றிட முதன்மை கண்டு இந்திய தமிழகம் உயரும். வார ஆசி முற்றே சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் பதிமூணாம் நாள் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் மாசி மாதம் இருபதாம் நாள் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஒரு வரை உள்ள கால நிகழ்வுகள். உலக மக்களுக்கு நன்மைகள் செய்திடவே ஞானியாக அவதரித்து முருகப்பெருமானின் சக்தி வடிவமாக கருணையே மக்களுக்கு அருளி காக்கின்ற தயவே வடிவான அரங்கமகா தேசிகனே, உம்மை போற்றிய அரங்கா எதிர்காலம் குறித்து தாம் அகத்திய மகரிஷி என்னிடம் கேட்க, அகத்திய மகரிஷி யானுமே அரங்கா உமக்கு ஆசிகளை அருளி இந்திய தமிழகத்திலே சோபகிருது வருடம் மாசி மாதம் பதிமூணாம் நாள் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் மாசி மாதம் இருபதாம் நாள் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. ஆற்றல் மிக்க இந்து மதத்தின் உண்மையான தரும நெறிகளை, தெய்வீக சக்திகளை, மக்களிடையே உள்ள பேதா பேதங்களை போக்கும் தரும செயல்களை, தரும பலத்தை உலகம் ஏற்று கடைபிடித்தால் ஞானிகள் தேசமாம் இந்திய தேசத்தின் பெருமையை உலகறியும். ஞானிகள் தோன்றிய நாடாம் ஞான பண்டிதனின் நாடாம் தமிழகத்தின் பெருமையை, தமிழர்களின் ஞான அறிவை தேசம் கடந்து உலகினில் வெளிப்படுமப்பா. தர்மத்தின் அடிப்படையிலான தரும நெறி உலகினில் பரவ பரவ தனிநபர் வளர்ச்சி பெருகும், சமூக வளர்ச்சியும் பெருகி பெருகி அதுவே தேசத்தின் வளர்ச்சியாகவும் மாறுமப்பா. உலகினில் தமது தேசத்தின் மாறுதலை செய்வேன் என மக்களுக்கு வாக்களித்து வந்த தலைமைகள் அவரவரும் சுயநலமாய் செயல்பட்டும் தர்மம் மறந்து நின்றால் அவர்கள் மக்களின் நம்பிக்கையை இழந்து பின்னடை பின்னடைவை காண நேருமப்பா. இனியும் மக்களை ஏமாற்றி பொருள் சேர்க்க நினைத்தால், சுகமாக வாழ எண்ணினால் வருங்காலம் அவர்களுக்கு கேள்விக்குறியாக மாறிடும். ஆதனிலாலே தர்மத்தின் நெறியாம் ஜீவ தயவே வடிவான சுத்த சன்மார்க்க நெறியை அரங்கமகான் காட்டும் உண்மை ஞான நெறியை தரும ஞான வழியை ஏற்று மக்களுக்கு தொண்டு செய்து தருமங்கள் செய்து தரும வழியிலே நடந்திட்டால் இந்த இந்திய தேசமும் தமிழகமும் மிக பெரும் நிலையினை அடைந்து சிறப்படையும் அப்பா என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.